மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் செய்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டதா? அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த அது முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்க நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. தமிழ்நாடு அரசு தகுதியான குடும்ப தலைவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறது. குடும்ப வருமானத்தின் அடிப்படையில் தான் திட்டம் பயனாளிகளிடையே தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அந்த குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் நேரடியாகவே வர வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மகளிர் உரிமை தொகை வேண்டி புதிதாக விண்ணப்பம் செய்ய விரும்பக்கூடிய பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து நடைபெறக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வாயிலாக இதுவரைக்கும் லட்சக்கணக்கான பெண்கள் மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம் செஞ்சு ஜூலை மாதம் தொடங்கி விண்ணப்பம் செய்த பலருக்கும் அவர்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என உள்ளிட்ட விவரங்கள் இதுவரை அனுப்பி வைக்கப்படல. இதனால் தங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில் லட்சக்கணக்கான பெண்கள் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இத்தகைய சூழலில்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையிலே மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து பேசியிருக்கிறார். கடந்த இருபத்தி ஆறு மாதங்களாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி இந்த ஆண்டு வரை ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இதுவரை இருபத்தி ஆறாயிரம் ரூபாயை மகளிர் உரிமை தொகையாக வாங்கியிருக்காங்க என ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் வாயிலாக பெறப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் தகுதியான மகளிருக்கு வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வழங்க அரசு முடிவு செய்திருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இதன்படி புதிதாக விண்ணப்பம் செய்த பெண்களுக்கு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் அவர்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டதால் நிராகரிக்கப்பட்டது என தகவல் கிடைத்தது என்பது உறுதியாகிவிட்டது அப்படின்னே கூட சொல். ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பிக்க முடியுமா? ஒருவேளை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற குழப்பம் பெண்களிடையே நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் செய்த அனைத்து மனுதாரர்களுடைய வீடுகளுக்கு நேரடியாகவே சென்று அதிகாரிகள் கள ஆய்வுகளை மேற்கொண்டு செயல் வழியாக செயலி வழியாக பதிவேற்றம் செஞ்சுட்டு வராங்க. இதன் அடிப்படையில் தான் பயணிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டுக் கொண்டு தகுதி வாய்ந்த பயனாளிகள் அனைவருக்கும் திட்டத்தின் பலன் என்பது கிடைக்க வேண்டும் என்பதில் அரசு தீர்க்கமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட. ஒருவேளை உங்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு குறுஞ்செய்தி பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுவிடும். குறிப்பாக எந்த காரணத்திற்காக மனு நிராகரிக்கப்பட்டது என்ற விளக்கத்துடன் குறுஞ்செய்தி. நாம் வாங்கும் தங்கம் உண்மையானதா போலியானதா போனிலே கண்டறிவது எப்படி? ஒருவேளை இந்த விளக்கம் ஏற்புடையதாக இல்லை, அரசு கூறக்கூடிய அனைத்து தகுதிகளும் எனக்கு இருக்கிறது, இருந்தாலும் என்னுடைய மனு நிராகரிக்கப்பட்டு இருக்கிறது என நீங்கள் நினைத்தால் மனு நிராகரிக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்த நாளிலிருந்து அடுத்த முப்பது நாட்குள் நீங்கள் மேல்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இ சேவை மையங்கள் அல்லது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வாயிலாக சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்ட அலுவலர்களுக்கு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அவ்வாறு மேல்முறையீடு செய்யும் பட்சத்தில் அதிகாரிகள் மீண்டும் உங்களுடைய விண்ணப்பத்தை உங்களுடைய தகுதிகளை ஆய்வு செய்து முடிவெடுப்பார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அரசின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் அடுத்த முப்பது நாளுக்குள் உங்களுக்கு விண்ணப்பம் செய்வதற்கு வாய்ப்பு என்பது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.